வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. சமீபத்தில் சில கலந்துரையாடல்கள் நடந்துகிட்ருக்கும்போது ஒரு சில விஷயங்களை சிந்தித்தோம். பிரச்சனைகள் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தோம்னா, நம்மளோட புரிதலோட தன்மை. ஸோ புரிதல் கம்மியாக இருந்துச்சுன்னா அது ஒரு பிரச்சனையாக மாறுது. ஒரு ஒரு விஷயத்துக்கும் அது கொஞ்சம் அலசி அலசி பார்க்கும்போது நம்ம என்ன புரிஞ்சு வச்சுருக்கிறோம், நம்மளோட புரிதல் தன்மை ஒரு எல்லைக்குள்ளார இருக்குது. இப்போ ஞானியர்களுக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசம், முக்கியமான விஷ விஷயம் என்னன்னா, அவங்களோட அந்த புரிதல் ரொம்ப விஸ்தாரமாக இருக்குது, நம்மளது ரொம்ப குறுகியதாக இருக்குது. இப்போது ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, மனம். மனம் அலைப்பாஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அப்போது ஒருத்தவங்க கூட என்கிட்ட கேட்டிருக்காங்க, இந்த மன அலைகள் வந்துட்டு ஓயாதா? இப்போ நான் பதிலுக்கு கேட்குறேன், கடல் அலைகள் ஓயுமா? ஆனால் அதோட தாக்கம் இல்லாத ஒரு நிலை இருக்குது. எங்கே ஆட்கடலில் அலை இருக்குதுன்னா கூட நமக்கு தெரியாது, அப்படியே அமைதியாக தான் இருக்கும். அதே போல் இந்த மனம் ஆகப்பட்டது ஆழ்ந்து உணர்ந்து சிவத்தோட பயணிக்கும்போது அங்கே அந்த மன அலைகள் வந்து ரொம்ப கம்மி ஆகிடும். அதுக்கு சலசலப்பு ஆகாது. ஏன்னா புரிதல் ஆயிடுச்சு நமக்குள்ளார. மனசுனா இப்படி தான் இருக்கும், அதை நம்ம பக்குவப்படுத்தணும், அதை பழக்கப்படுத்தணும், அதுக்கு பயிற்சிகள் கொடுக்கணும். அப்போ அது தானாக ஓயும், கண்டிப்பாக ஓயுன்றது எனக்கு ஏன் தெரிஞ்சதுன்னா, நம்மளோட பயணிக்கிற சில ஆன்மாக்கள் ரொம்ப அழகாக இன்றைக்கி அமைதியாகவும் ஆனந்தமாகவும் வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்கள பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எப்படின்னு பார்த்தா இறைவனை சார்ந்தே வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்போ அந்த மனம் எப்படி ஆயிடுச்சுன்னா, இறைவனோட இணைஞ்சி பயணிக்கும்போது அது அந்த ஆட்கடல் போல மாறுது. சலசலப்பு வரலன்னு நான் சொல்லலை, அது வந்தாலும் பெருசாக தாக்கமே இல்லை. அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன? இந்த மனசை பக்குவப்படுத்துறதுக்காக, பதம்படுத்துறதுக்காக என்ன பயிற்சிகள் இருக்கோ அதை செய்து இறைவனோட அதை சேர்த்து விட வேண்டிதான். இதுதான் நம்ம செய்ய வேண்டியது. அதை செய்தாலே எல்லாமே சிறப்பாக மாறும். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி நமச்சிவாய.